அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது குதிரைவாலி அரிசியில் பொங்கல் எப்படி செய்வது என்று பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கிளாஸு குதிரைவாலி அரிசி போட்டுக்கலாம். நல்லா இந்த ஒரு கிளாஸ் அளவு போட்டுக்கிறேன். பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். அரை கிளாஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து தலை தட்டினா போல் எடுத்துக்குவேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். எந்த கிளாஸால் அரிசி பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கிளாஸால் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். 1க்கு 2 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு நல்லா மூடி விட்டுட்டு நான் 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ பொங்கலை தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் போட்டுக்கிறேன். நான் 2 ஸ்பூன் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போடுறதா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் நெய் போட்டு நிறையா போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். மிளகு, ஜீரகம், முந்திரி. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நெய் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
உப்புலாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. குதிரைவாலி பொங்கல். இப்போ சுக்கு மல்லி காப்பி போட்டுக்கலாம். நான் எந்த பலகாரம் சாப்பிட்டாலும், என்ன பலகாரம் சாப்பிட்டாலும், நெய்யில் செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த சுக்கு மல்லி காப்பி போட்டு சாப்பிட்டுடுவேன். நீங்களும் அதேமாரி சாப்பிடுங்க. இப்போ தண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். இப்போ முழு மல்லி நல்லா பொடி பண்ணதை நல்லா 2 ஸ்பூன், வறுக்கெல்லாம் இல்லை, அப்படியே பச்சை மல்லி. ஒரு ஸ்பூன் சுக்குத்தூள், நான் கருப்பட்டி சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி ரொம்ப நல்லது. வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். நல்லா 15 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதி விட்ட பிறகு இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சுக்கு மல்லி காப்பி உடம்புக்கு ரொம்ப நல்லது. தலைவலி, தலைபாரம், செரிமான பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியது. இந்த பொங்கலோட இந்த சுக்கு மல்லி காப்பியை இப்போ சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.